ஷ்யாம் sir, நான் உங்ககிட்ட இருந்து தொடங்குறேன். பிரதமர் மோடியுடைய 2 நாள் பயணம் இன்றைக்கு சேலத்தில் கூட்டணி கட்சி தலைவர்கள் ஒரே மேடையில் இன்னைக்கு தோன்றியது. பாமகவுடனான கையெழுத்து, கூட்டணி இறுதி கையெழுத்து, இப்படி அடுத்தடுத்த கட்டணத்தை நோக்கி தேசிய ஜனநாயக கூட்டணி நகர்ந்திருக்கிறது. திமுக கூட்டணி அவங்க வேட்பாளர் அறிவிப்புக்கு போயிட்டு இருக்காங்க. அதிமுக கூட்டணி இன்னொரு பக்கம் பேச்சுவார்த்தை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். தேசிய ஜனநாயக கூட்டணி தமிழ்நாட்டில் அமைத்திருக்கக்கூடிய கூட்டணி எப்படியா நீங்க பார்க்கிறீங்க? அதோட கால்குலேஷன் வரலாறு அடிப்படையில் எப்படியானதா இருக்கும்?
தேசிய ஜனநாயக கூட்டணியிலே எண்ணிக்கை அடிப்படையில் கட்சிகள் அதிகம். ஆனால் ஒரு தொகுதி இரண்டு தொகுதிகளில் மட்டுமே வெற்றி வாய்ப்பை கொண்ட தலைவர்கள் அடங்கிய கட்சிகள் மிக அதிகம். பாமக அப்படி அல்ல. பாமகவுக்கு என்று தனிப்பட்ட ஓட்டு வங்கி இருக்கிறது. குறிப்பிட்ட பகுதியிலே கிட்டத்தட்ட 20% கூட சில பகுதிகளிலே அவர்களுக்கு ஓட்டு வங்கி இருக்கிறது. ஆனால் சிக்கல் என்னவென்றால் பாமகவுக்கு எங்கு ஓட்டு வங்கி இருக்கிறதோ அங்கு பாரதிய ஜனதாவுக்கு ஓட்டு வங்கி இல்லை. அதேபோல பாரதிய ஜனதாவின் பாரம்பரியமான ஓட்டு வங்கி உள்ள தொகுதிகளிலே பாமகவுக்கு ஓட்டு வங்கி இல்லை. எனவே ஒரு கூட்டணி என்பது இயல்பாக வின்னபிலிட்டியை அடிப்படையாக கொண்டது, வின் வின் சிச்சுவேஷனாக இருக்க வேண்டும். அப்படியான ஒரு வாய்ப்பு அந்த கூட்டணியில் இருப்பதாக நான் உணரவில்லை. பொதுவாக கூட்டணிகள் சித்தாந்த அடிப்படையில் அமைவது இல்லை. ஆனாலும் பாமக துவக்க விழா 1989 பேசியவன் என்ற முறையிலே இடஒதுக்கீடு என்கிற ஒற்றை கொள்கையின் அடிப்படையிலே தோற்றுவிக்கப்பட்டதுதான் பாமக. ஆனால் இடஒதுக்கீட்டுக்கு முற்றிலும் எதிரான ஒரு சித்தாந்தம் RSS சித்தாந்தம், ஜாதிவாரி கணக்கெடுப்புக்கு முற்றிலும் எதிரான ஒரு சித்தாந்தம். எப்படி அதில் பொருந்தி போகிறார்கள் என்பது உண்மையிலேயே எனக்கு புரியவில்லை. இதற்கு முன்னால் இதே கூட்டணியிலே பாமக இடம்பெற்றிருந்தது. ஆனால் இப்போது பாமக தான் கிட்டத்தட்ட ஒரு மேஜர் பார்ட்னர் என்கிற நிலைமையிலே இருக்கிறது. ஏனென்றால் 10 தொகுதிகள் பிஜேபி என்டிஏ கூட்டணி என்று சொன்னாலும் மிகுந்த முக்கியத்துவம் டாக்டர் ராமதாஸ் அவர்களுக்கு சேலம் மேடையிலே கொடுக்கப்பட்டதை நாம் பார்த்தோம், தொலைக்காட்சிகளிலே பார்த்தோம். பிரதமர் அவர்களே மிகுந்த ஒரு அன்போடும் பரிவோடும் பேசினார், மிகுந்த முக்கியத்துவம் கொடுத்தார்கள். அப்படி இருக்கும்போது பாமகவை நம்பித்தான் பாரதிய ஜனதா அல்லது தேசிய ஜனநாயக கூட்டணி என்கிற ஒரு தோற்றமும் அதில் எனக்கு தெரிந்தது. சேலம் அவர்களுக்கு என்று தனிப்பட்ட ஓட்டு வங்கி உள்ள ஒரு பகுதி, அதுவும் ஒரு காரணமாக இருக்கலாம். ஆனாலும் அடிப்படை சித்தாந்தம் என்பது இடஒதுக்கீடு சித்தாந்தம் வெற்றி சித்தாந்தமாக மாற வேண்டும் என்றால் அது டைனமிக்காக வளர வேண்டும். இடஒதுக்கீடு மட்டும் வெற்றி சித்தாந்தம். காரணம், அது தென்னாட்டிலே 1920 தொடங்கியது. இப்போதான் வடநாட்டிலே அதை ஏற்றுக்கொள்ளவே தொடங்கி இருக்கிறார்கள். தொடர்ந்து காலந்தோறும் வளர்ந்து வருகிற ஒரு சித்தாந்தம் வெற்றி சித்தாந்தம். அப்படி பார்த்தால் இடஒதுக்கீடு என்கிற வெற்றி சித்தாந்தத்திற்கு நேர் எதிரான ஒரு மனநிலையில் இருக்கிற ஒரு அமைப்பு RSS. அவர்கள் இதை ஏற்றுக்கொள்வதே இல்லை. படிப்படியாக இடஒதுக்கீட்டை குறைக்க வேண்டும் என்றே பல முறை மோகன்ஜி பாகவத் அவர்கள் எல்லாம் பேசியிருக்கிறார்கள். எனவேதான் எனக்கு அந்த சந்தேகம். எது எப்படி இருந்தாலும் பிரதமர் வருகை, அதில் இருக்கிற ஒரு எழுச்சி, அதெல்லாம் நாம் கண்களால் பார்க்கிற விஷயம்தான்.
நீங்க குறிப்பிடுறபடி பார்த்தோம்னா இப்ப சித்தாந்த முரண் அப்படிங்கிறது தேர்தல் கூட்டணியில வழக்கமா இருக்கிறது தானே. அது கூட்டணி கணக்குல தேர்தல் வந்து வெற்றி தோல்வியை கணக்கில் கொள்றது. இங்க கொள்கை கூட்டணி கிடையாது. கொள்கை கூட்டணியா இருக்கிறவங்க சிலர் இருப்பாங்க, சிலர் வந்து அது வின் வின் சுச்சுவேஷன் நீங்க சொன்ன அந்த புள்ளிக்கு தானே வருவாங்க.
நீங்க சொல்வது சரிதான். பொதுவாக வந்து கூட்டணிகள் வந்து நான் அடிக்கடி சொல்வதுதான், அது மேகங்கள் திரண்டு மழை பொழிவது அல்ல, காகங்கள் கூடி பங்கிட்டுக் கொள்வதுதான் கூட்டணி. என்றாலும் பாமக என்கிற அந்த கட்சி அது தோன்றியது எல்லாமே இடஒதுக்கீட்டின் அடிப்படையில். நான் அந்த காலத்திலே வன்னியர் சங்கம் நடத்துகிற இடஒதுக்கீட்டு கொள்கை விளக்க கூட்டங்களிலே மருத்துவர் ராமதாஸ் அவர்களோடு கலந்து கொண்டிருக்கிறேன். மருத்துவர் ராமதாஸ் அவர்கள் முதன் முதலிலே பெரிய கட்டுரை தொடர் எழுதி எங்கள் போராட்டம் எதற்காக என்ற தலைப்பிட்டு எழுதியதெல்லாம் தராசு பத்திரிகையில் தான். மிகுந்த எனக்கு பழக்கமும் மரியாதையும் உண்டு. அந்த இடத்துல எனக்கு உண்மையிலேயே கொஞ்சம் மனதளவிலே நான் இந்த கூட்டணியை ஏற்றுக்கொள்ளவில்லை.
நீங்க குறிப்பிடுவது மாதிரி பார்த்தோம்னா பாமகவிற்கு வந்து கடந்த முறை வந்து அதிமுகவோட கூட்டணி வச்சாங்க. அப்ப அதன் பிறகு வந்து அந்த கூட்டணி வந்து அதிமுக தலைமையிலான இங்க சொல்லப்பட்டாலும் தேசிய ஜனநாயக கூட்டணியாக தான் அகில இந்திய அளவுல இருந்துச்சு. அவங்க தொடர்ந்து அதை தானே இன்னைக்கு டாக்டர் அன்புமணி ராமதாஸ் குறிப்பிடுகிறார், நாங்க 10 ஆண்டுகளா அந்த கூட்டணியில இருந்தோம் அப்படின்னு பார்க்கிறதா, இல்ல தனக்கானதையும் கேட்க வேண்டிய இடத்தில் அந்த கூட்டணிக்குள்ள அவங்க கேட்பாங்களான்னு நீங்க எழுப்புற சந்தேகத்தை பார்க்கிறதா?
அதாவது தேசிய ஜனநாயக கூட்டணி தான், அதில் ஒன்றும் மாற்று கருத்து இல்லை. ஆனால் வந்து திமுக கூட்டணி என்றுதான் நாம் வந்து சொல்கிறோம், அதிமுக கூட்டணி என்றுதான் நான் சொல்கிறோம். எனவே இதற்கு முன்பு பாமக இருந்தபோது அது அதிமுகவும் சேர்ந்து அங்க வகித்த ஒரு கூட்டணி. அப்போது இந்த பிரச்சனை எழவில்லை. இப்போது பாமகவுக்கு மேஜர் ரோல் என்கிற மாதிரி தான் படக்காட்சிகளை பார்க்கிற யார் வேண்டுமானாலும் அப்படித்தான் உணர்வார்கள். அப்படி இருக்கும்போது இந்த கேள்வி எழத்தான் செய்யும் என்பது என் கருத்து.
அதிமுகவோடும் பேச்சுவார்த்தை நடத்தப்பட்டது. ஆனால் வந்து இன்னும் கடந்த முறை 2019 அதிமுக சொன்ன வாக்குறுதிப்படி பாமகவுக்கும் தமிழ் மாநில காங்கிரஸுக்கும் மாநிலங்களவை உறுப்பினர்கள் எல்லாம் சொன்னபடியே அவர்கள் கொடுக்கவும் செய்தார்கள். அப்படி பார்க்கும் பொழுது இந்த முறை அந்த இரண்டு கட்சிகளுமே தேசிய ஜனநாயக ஒரே கூட்டணிக்குள் அங்கம் வகித்தால்தான், ஆனால் இருந்தாலும் அதிமுக தலைமை வேறு, தேசிய ஜனநாயக பாஜக கூட்டணி தலைமைங்கிறது வேறு தானே. ஆனால் அவர்கள் அதை அதிமுகவோடும் பேச்சுவார்த்தை நடத்தினார்கள். ஆனால் பாஜகவை தேர்வு செய்ததை உங்கள் அனுபவத்தில் அதை எப்படி பார்க்கிறீங்க?
அது பொதுவாக பல கூட்டணிகளிலே நாம் பார்ப்பதுதான். கடைசி நேரம் வரைக்கும் பேசுவார்கள். இப்போ கூட்டணி மாற்றம் என்பதெல்லாம் இயல்பாக தேர்தல் நேரத்திலே நடப்பதுதான். காரணம், ஒவ்வொரு கட்சிக்கும் ஒரு அடிப்படையான ஒரு தேவை இருக்கும், தேடுதல் இருக்கும். பாமகவுக்கான தேடுதல் என்பது தேர்தல் கமிஷனின் பெர்மனன்ட் அங்கீகாரம், அது போக வந்து அதிகப்படியான சீட்டுகள், அது போக வந்து மோடி அவர்கள் ஆட்சி அமைத்தால் மத்திய மந்திரி சபையிலே பதவி. 2026 சட்டமன்ற தேர்தல் பாமகவுக்கு ரொம்ப முக்கியம். அவர்கள் நீண்ட நாட்களாக சொல்லிக் கொண்டிருக்கிற வாதம், தமிழ்நாட்டிலே ஒரு ஆட்சி, ஒன்று பாமக தலைமையில் அல்லது பாமக பங்கு பெறும் ஆட்சி என்பது. அதற்கெல்லாம் இது வந்து கொஞ்சம் வசதியாக இருக்கும் என்பது அவர்கள் கணக்கு. அது ஒரு தவறான கணக்கு என்றெல்லாம் நாம் சொல்ல முடியாது. ஒவ்வொரு கட்சிக்கான அபிலாஷி தான். ஆனால் கட்சியின் அடிப்படை என்பது இடஒதுக்கீடு என்பதை மறந்துவிடக்கூடாது.
அகில இந்திய அளவில் 400 இடங்கள்னு பிரதமர் இன்றைக்கு பேசுகிறார். அதை நீங்க எப்படி பார்க்குறீங்க?
எனக்கெனவோ அது சாத்தியமானதாகவே எனக்கு தோன்றவே இல்லை. முதலிலிருந்தே எனது கணக்கு என்பது பாரதிய ஜனதா தனிப்பெருங்கட்சியாக வரும், அதிகபட்சமாக என்டிஏ கூட்டணிக்கு ஒரு 225 முதல் 250 இடங்கள் வரை தான் கிடைக்கும் என்பதுதான் எனது கணக்கு. காரணம் வந்து வெளி மாநிலங்களிலிருந்து நண்பர்கள் கொடுக்கிற பல்வேறு செய்திகள், அதுபோக வெளிமாநில பத்திரிகைகளை படிக்கும் போது எனக்கு ஏற்படுகிற உணர்வு. பிரதமரை பொறுத்தவரையிலே அவர் வந்து ஒரு டார்கெட் வைத்திருக்கிறார். 400 கிடைத்தால் இதெல்லாம் நடக்கும் என்று இன்றைக்கு கூட சேலம் கூட்டத்திலே பேசினார். அது அவரது உரிமைதான். ஆனால் இப்போது ஆப்போசிஷன் யூனிட்டி இண்டெக்ஸ் நாம் பார்க்க வேண்டும். இண்டெக்ஸ் ஆஃப் ஆப்போசிஷன் யூனிட்டி என்று சொல்வார்கள், IOU. அது வந்து கிட்டத்தட்ட சில மாநிலங்களை தவிர மீதி எல்லா மாநிலங்களிலும் பாரதிய ஜனதாவுக்கு எதிராகத்தான் இருக்கிறது. கேரளா போன்ற மாநிலங்களில், வெஸ்ட் பெங்கால் போன்ற மாநிலங்களில் IOU இல்லாவிட்டாலும் யார் ஜெயித்தாலும் அது பாரதிய ஜனதாவுக்கு எதிராகத்தான் அது இருக்கும். எனவே அதிலும் வந்து அவர்களுக்கு வேறு வேறு பிரச்சனை இல்லை. எனவே பாரதிய ஜனதாவுக்கு எதிராக ஒரு அணி, அப்படிதான் நான் இந்த தேர்தலை பார்க்கிறேன். அப்படி இருக்கும்போது 400 என்பதெல்லாம் வந்து அது தொண்டர்களை உற்சாகப்படுத்துவதற்காக அப்படி கூறலாம், அதிலே தவறு இல்லை. ஆனால் அது அடையக்கூடிய இலக்காக எனக்கு தோன்றவில்லை.
அதிமுகவின் பொதுச் செயலாளர் என்று ஓபிஎஸ்ஐ பேசுவதற்கு முன்பு அந்த மேடையில் அழைத்தது குறித்து உங்களுடைய கருத்து?
அது தவறான விழித்தல். ஏனென்றால் அப்படியான ஒரு சூழல் இல்லை. அதிமுக பெயரை பயன்படுத்தக்கூடாது என்று நேற்றைக்கு முன்தினம்தான் சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டிருக்கிறது. ஆனால் பேச்சுவாக்கிலே அப்படி அழைத்திருப்பார்கள், அது வேண்டுமென்றே செய்திருப்பார்கள் என்று எனக்கு தோன்றவில்லை. அதிமுகவை பொறுத்தவரையிலே திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தலைமையிலான அந்த அதிமுகவுக்கு தான் பெயரை பயன்படுத்துகிற உரிமை, சின்னத்துக்கான பயன்பாட்டு உரிமை, இந்த இரண்டுமே இருக்கிறது. ஒரு வகையில் அதிமுகவுக்கு இது ஒரு அனுகூலமான சூழல் தான். 40 தொகுதிகளில் அவர்கள் தனித்து போட்டியிடுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. ஒரு தொகுதிக்கு சராசரியாக நீங்கள் வைத்தீர்கள் என்றால் இருப்பதிலேயே மிகவும் குறைவு வந்து ஈரோடு கிழக்கு தொகுதி, கிட்டத்தட்ட 50,000 வாக்கு. 50,000 6 சட்டமன்ற தொகுதிகளுக்கு என்றாலே 3 லட்சம் வாக்கு வந்துவிடும். 40 தொகுதி என்றால் 1,20,00,000 வாக்கு மிக எளிதாக வந்துவிடும். ஒரு 4.5 கோடி வாக்குக்கு மேல் பதிவாவதற்கு வழி இல்லை. எனவே 1.25 கோடி வாக்கு வந்தாலே ஒரு பெரிய பெர்சன்டேஜ் கிடைக்கும். ஓரிரு தொகுதிகளில் வெற்றி அல்லது வெற்றியே இல்லாவிட்டாலும் பரவாயில்லை, வாக்கு சதவீதம் உயர்ந்தால் போதும் என்கிற முடிவுக்கும் அதிமுக வரலாம். ஏன்னா 2019 ஒரே ஒரு தொகுதி தானே வெற்றி, அதுவும் ஓபிஎஸ் மகன் தான். எனவே அந்த முடிவு கூட அதிமுக வரலாம். இது ஒரு பிளெஸிங் இன் டிஸ்கைஸ் என்பதுதான் என் கருத்து.
பாஜக பாமக இந்த கூட்டணி வந்து யாருக்கு சாதகமாக இருக்கும்னு நீங்க பார்க்குறீங்க? அது எந்த கூட்டணிக்கான சாதகம்?
பாரதிய ஜனதா பாமக கூட்டணியிலே இருக்கிற பிரச்சனை வந்து அந்த ஓட்டிங் தான். இவர்களுக்கென்று தனி ஓட் பாக்கெட்.
அவர்களுக்கென்று தனி ஓட் பாக்கெட். உதாரணமாக நாகர்கோயில், தருமபுரி ரெண்டையும் நீங்கள் ஒப்பிட்டீர்கள் என்றால் நாகர்கோயில் பாரதிய ஜனதாவுக்கு ஓட் பாக்கெட் உள்ள தொகுதி, தருமபுரி பாமகவுக்கு ஓட் பாக்கெட் உள்ள தொகுதி. ரெண்டிலுமே மற்றவர்களுக்கு ஓட்டு கிடையாது. நாகர்கோயிலில் பாமக ஓட்டை வைத்து பாரதிய ஜனதா ஜெயிக்க போவதில்லை, தருமபுரியில் பாரதிய ஜனதா ஓட்டை வைத்து பாமக ஜெயிக்க போவதில்லை. தனித்தனி செல்வாக்குள்ள ஒரு பகுதி தான். அப்படி இருக்கும்போது ஒரு ஓட் டிரான்ஸ்பரோ அல்லது ஒரு வின்னபிலிட்டி பொசிஷனோ இந்த கூட்டணியில் இருப்பதாக நான் உணரவே இல்லை.